இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யாக்கோபு அதிகாரம் 5 வசனம் 13. உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். துன்பத்தோடு காணப்படுகிறீர்களா? ஏதோ ஒரு துன்பம் உங்க லைஃப்ல இருக்கு, உங்க இருதயமெல்லாம் துன்பத்துல காணப்படுகிறது. துன்பமான நேரத்துல ஜெபம் தான் ஜெயத்தை கொண்டு வரும். எங்களுடைய ஊழியத்தின் அந்த ஆலய கட்டுமான பணியை குறித்து யோசித்து பார்க்கும்போது ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுகிற சமயமே பயங்கரமான ஒரு பிரச்சனைகள், நெருக்கம், என்ன செய்ய போகிறோம், இருதயமெல்லாம் துக்கத்தோடு காணப்பட்டது. ஒரு பயங்கரமான ஒரு பயம், வேதனை. பிரியமானவர்களே, எல்லாரும் தேவ சமூகத்துல ஜெபிக்க ஆரம்பித்தோம். சபையார் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஆண்டவர் ஒரு விசேஷித்த ஜெப ஆவியை சபையில ஊற்ற ஆரம்பித்தார். சர்ச்சில் இருக்கிறவங்க எல்லாரும் மாறி மாறி காலையிலே இருந்து வந்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். இரவு வந்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். தேவனுடைய ஆலய கட்டுமான பணி நடக்கிற அந்த இடத்துல தேவ பிரசன்னம் இறங்கும்படியாய், கர்த்தர் கிரியை செய்யும்படியாய், கர்த்தர் தம்முடைய மகிமை வெளிப்படுத்தும்படியாக ஜெபம் ஏறெடுக்கப்பட்டது. துன்பமான நேரத்துல, அந்த கண்ணீரின் பாதையில, வேதனையோடு இருந்த அந்த நாட்களில் ஜெபித்த ஜெபம் ஒரு பெரிய ஒரு ஜெயத்தை கொண்டு வந்தது. கர்த்தர் எவ்வளவு மகிமையான காரியத்தை செய்தார். அருமையாய் கட்டி எழுப்பும்படியாய் தேவாதி தேவனுடைய வல்லமையான கரம் ஊழியத்துல வெளிப்பட்டது. அவருடைய ஆலய கட்டுமான பணியில வெளிப்பட்டது. காரணம், துன்பத்தோடு இருந்த நாட்களில் தேவனை நோக்கி கூப்பிட்டதனால் அந்த துன்பம் சந்தோஷமாய் மாறியது. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்களும் துன்பத்தோடு காணப்படலாம், வேதனையோடு காணப்படலாம். ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்கள் துன்பம் மாறும், உங்க வேதனைகள் மாறும். இன்றைக்கே கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்தை குறித்து துன்பத்தோடு வேதனையோடு காணப்படுகிறார்களோ அந்த காரியத்துல இன்றைக்கு ஒரு அதிசயங்கள் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வீராக. துன்பங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், கவலைகள், சஞ்சலங்கள் மாறட்டும் அப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் தேவாவியானவர் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஜெபித்து பாருங்கள். துன்பமான இந்த நேரத்துல அப்பாவோட சமூகத்துல அமருங்கள். உங்க துக்கங்கள் சந்தோஷமாய் மாறும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.